முப்பது ஆண்டுகளாக இந்திய ராணுவ பணியில் சிறப்பாக பணியாற்றி பல்வேறு பதவி உயர்வுகளை பெற்று பின்பு ஓய்வு பெற்று சொந்த ஊருக்கு திரும்பிய நபரை மேளதாள இசை முழக்கத்துடன் ஊர் பொதுமக்கள் வரவேற்ற நிகழ்வு பொதுமக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அடுத்த வீரப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் கேப்டன் ரங்கராஜ். இவர் கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்திய ராணுவ பணியில் மிக சிறப்பாகவும் பல்வேறு பதவி உயர்வுகளை பெற்று பின்பு கேப்டன் பொறுப்புகளை வகித்து ஓய்வு பெற்ற நபர் ரங்கராஜை கந்தர்வக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து அவரது சொந்த ஊரான வீரப்பட்டி பகுதிக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது கந்தர்வக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து மாலை அணிவித்து வரும் பகுதியில் பொதுமக்கள் சால்வை அணிவித்து மேளதாள இசை முழக்கத்துடன் ஊர்வலமாக வந்தனர். பின்பு கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள ஸ்ரீ வெள்ளை முனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று மாலை அணிவித்து பிரார்த்தனை செய்து பின்பு சொந்த ஊரான வீரப்பட்டி பகுதிக்கு சிறப்பான முறையில் ஊர் பொதுமக்கள் வரவேற்று சொந்த ஊருக்கு கொண்டு சேர்த்த நிகழ்வு பொதுமக்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியையும் வரவேற்பையும் ஏற்படுத்தியது. மேலும் இந்நிகழ்வில் அவரது உறவினர்கள் ஐஜேகே கட்சியைச் சேர்ந்த பாஸ்கர், ஆகாஷ் மற்றும் ராதாகிருஷ்ணன் உட்பட ஏராளமான ஊர் பொதுமக்களும் உறவினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.